தினம் ஒரு திருப்பாடல்கள் என்ற நிகழ்வின் மூலம் உங்கள் அனைவருமே சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நாம் தியானிக்க இருக்கக்கூடிய திருப்பாடல் இருபத்தி மூன்றாவது திருப்பாடல். எல்லா திருப்பாடல்களிலுமே எனக்கு மிகவும் பிடித்த ஒரு திருப்பாடல் என்றால் இந்த ஒரு திருப்பாடல் தான். ஏன் என்று பார்க்கையில், இஸ்ராயல் மக்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே பல்வேறு விதமான துன்பங்களையும் துயரங்களையும் சந்தித்தவர்கள். அவர்கள் தங்களுடைய கடவுளை நோக்கி ஜபங்களையும் விண்ணப்பங்களையும் எழுப்புகிற பொழுதெல்லாம் தங்களுடைய உணர்ச்சிகளையும் மேலோங்க எழுப்புகிறார்கள் என்பதை பார்க்கின்றோம். அப்படி அவர்கள் உணர்ச்சி வசப்பட்டு இறைவனிடம் வேண்டுகிற பொழுது அவர்கள் ஒரு வார்த்தையை குறிப்பிடுவார்கள். எங்களுடைய எதிரிகளை அழித்துவிடும் ஆண்டவரே என்ற இந்த ஒரு சொற்றொடர்கள் அவர்களுடைய ஜபங்களாக மாறிப்போயின. எங்களுடைய எதிரிகளை அழித்தருளும், அவர்களுடைய நினைவு இந்த உலகிலே இல்லாத பொழுது அற்று போகும்படி மாற்றியருளும் என்று அவர்கள் வேண்டினார்கள். அது ஒரு மனிதனுடைய உள்ள குமுறலாக பார்க்கப்படுகின்றது. ஆனால் இந்த ஒரு திருப்பாடலை அப்படியாக எதுவுமே இல்லை. ஒரு முதிர்ச்சி பெற்ற மனிதன் பாடக்கூடிய ஒரு திருப்பாடலாக அமைகின்றது. இங்கு எதிரிகளை பற்றி குறிப்பிட்டிருந்தாலும் கூட அவர்களை அழிக்க வேண்டும், அவர்களை ஒழிக்க வேண்டும் என்று எங்குமே குறிப்பிடவில்லை. மாறாக இறைவன் என துணையாக இருக்கின்றார், எனக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை என்று குறிப்பிடுகிறார்கள். நாம் இந்த திருப்பாடலுடைய ஆசிரியர் குறிப்பிடக்கூடிய இந்த வார்த்தையின் மூலம் நாம் பார்ப்போம். ஆண்டவரே என் ஆயர், எனக்கு ஏதும் குறையில்லை. இதுதான் நமக்கு வழங்கப்படக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி. நாம் குழந்தை இயேசுவின் தெரசால் என்ற புனிதையை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். அவர் தன்னுடைய வாழ்விலே இறைவனை தன்னுடைய தந்தையாகவும் அவர் இறைவனுடைய மகளாகவும் தன்னை கருதி கொண்டார். அவர் செய்த அனைத்துமே தன்னுடைய தந்தைக்கானது என்று அவர் கருதினார். எனவே தன்னுடைய வாழ்க்கை ஒரு மகிழ்ச்சி மிக்க வாழ்க்கையாக அமைந்தது என்று அவர் குறிப்பிடுகின்றார். அதே போன்ற ஒரு மனநிலை தான் இந்த இஸ்ராயல் மக்களும் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் இறைவனை தன்னுடைய தஞ்சமாக ஏற்றுக்கொண்ட பொழுது தாங்கள் எதற்குமே இனிமேல் கவலைப்பட போவதில்லை என்பதை வெளிப்படுத்துகிறார்கள். நாம் பார்க்கின்றோம், பசும்புல் வெளி மீது என்னை அவர் இளைப்பாற செய்வார், அமைதியான நீர்நிலைகளுக்கு என்னை அழைத்து செல்வார், அவர் எனக்கு புத்துயிர் அளிப்பார் என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை தேற்றுவது போல இறைவன் என்னை தேற்றப் போகின்றார், நான் எதற்காக அஞ்ச வேண்டும், யாருக்காக அஞ்சி நடுங்க வேண்டும் என்று அவர்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி நம்ம பார்க்கின்றோம். தம் பெயர்க்கேற்ப என்னை நீதி வழி நடத்துவார், மேலும் சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் எத்தீங்கிற்கும் அஞ்சிடேன் என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள்.
இவர்கள் உணர்த்தக்கூடிய ஒரு மைய செய்தி அது என்னவென்றால், இறைவனுடைய துணையை நம்பி நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன், ஆனாலும் கூட என்னுடைய மனித இயல்பினால் சில நேரங்களிலே நான் தவறிவிடக்கூடும், தவறான பாதையிலே வீழ்ந்து போகக்கூடும். ஆனாலும் இறைவன் என்னோடு இருக்கின்றார் என்பதை நான் உணர்ந்தேன் என்றால் என்னால் மீண்டு வர முடியும் என்பதை அவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள். இங்கு நாம் பார்க்க வேண்டிய இன்னொரு மைய செய்தி என்னவென்று பார்க்கின்றையில், அவரது பெயருக்கேற்ப நீதி வழியில் நம்மை வழிநடத்தி செல்கின்றார். இந்த நீதி வழி இறைவன் இன்று நம்மிடமிருந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வாழ்வு முறையாக அமைகின்றது. நாம் இதிலே தோற்று போகலாம், இதிலே வீழ்ந்து விடலாம், ஆனாலும் கூட என்றுமே கரங்களை தந்து தூக்கிவிட இறைவன் இருக்கின்றார் என்பதை நாம் பார்க்கின்றோம். உம் கோலும் நெடும் கழியும் என்னை தேற்றும், என்னுடைய எதிரிகளின் கண் முன்பே எனக்கு ஒரு விருந்தினை ஏற்பாடு செய்கின்றீர், என் தலையில் நறுமண தைலம் பூசுகின்றீர், எனது பாத்திரம் நிரம்பி வழிகின்றது என்பதை நாம் பார்க்கின்றோம். இங்கு எதிரிகளை பற்றி குறிப்பிடுகையில் அவரை அழிக்க வேண்டாம், அவரை ஒழிக்க வேண்டாம், மாறாக நீர் எனக்கு தரக்கூடிய இந்த அருள் வாழ்வையும் நீர் எனக்கு தந்திருக்கக்கூடிய இந்த ஆசீர்வாதமிக்க வாழ்க்கையும் அவர்கள் காணட்டும். அவர்கள் அதை காணுகின்ற பொழுது அவர்களுடைய தங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொண்டு, அவர்கள் அந்த வாழ்க்கையை மாற்றிக்கொண்டு என்னை போலவே உம்மை அன்பு செய்து உமக்காக வாழட்டும் என்பதை அவர்கள் அறிவிக்கிறார்கள். மேலும் நாம் பார்க்கின்றோம், உண்மையாகவே என் வாழ்நாள் எல்லாம் உம் அருளும் நலமும் பேரன்பும் என்னை புடைசூழ்ந்து வரும், நானும் ஆண்டவரின் இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன் என்று குறிப்பிடுகிறார்கள். இங்கு நாம் காணக்கூடியது என்னவென்றால், இறைவனுடைய இல்லம் பாதுகாப்பானது, இறைவனுடைய இல்லம் அன்பினால் நிறைந்திருக்கின்றது. இந்த இல்லத்திலே நாம் செல்கின்ற பொழுது நிலைவாழ்வை பெறுகிறோம் என்பதை பார்க்கின்றோம். இதற்கான ஆவல் அவர்களிடம் இருந்து கொண்டே இருக்கின்றது. மேலும் நாம் பார்க்க வேண்டிய ஒன்று ஆசீர்வாதம், ஒரு அர்ச்சிப்பு நிகழ்கின்றது. எவ்வாறு சாமுவேல் சவுலையும் தாவீதையும் ஆசீர்வதித்தாரோ, அவர்களை அரசனாக ஏற்படுத்தினாரோ, அதே போன்ற ஒரு அர்ச்சிப்பு நிகழ்கின்றது. நாம் பார்க்கின்றோம், என் தலையில் நறுமண தைலம் பூசுகின்றீர். இந்த நறுமண தைலம் அரசருக்கானதல்ல, மாறாக இந்த மக்களை ஒரு அரச குலமாக தனக்கென தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களாக இறைவன் ஏற்படுத்திக் கொள்கிறார் என்பதை குறிக்கக்கூடிய ஒரு அர்ச்சிப்பு. இதே போன்ற ஒரு அருளையும் ஆசீர்வாதத்தையும் நம் அனைவருக்குமே திருமுழுக்கின் வழியாக இறைவன் தந்திருக்கின்றார். நாமும் இறைவனின் மக்கள் என்ற உணர்வோடு வாழ இன்று நம்மை அழைத்திருக்கின்றார். எப்படி இந்த இஸ்ராயல் மக்கள் முதிர்ச்சியோடு தங்களுடைய வாழ்வை கண்டு எதிரிகள் மனமாற்றம் பெற வேண்டும் என்று வேண்டினார்களோ, அதே போன்று நாமும் வாழ என்று இறைவன் அழைக்கின்றார். எப்படி அந்த மக்கள் ஆண்டவருடைய இல்லத்தை நோக்கி நாங்கள் செல்ல வேண்டும், வாழ்வு பெற வேண்டும் என்று விரும்பினார்களோ, அதே போன்று ஆண்டவருடைய இல்லத்தை நோக்கி நாமும் பயணிப்போம், வாழ்வு பெறுவோம். இன்றைய நாளிலே இறைவன் தருகின்ற அனைத்து ஆசையும் பெற்று வாழ்வோம். ஜெபிப்போமாக. என்றும் வாழும் எம் இறைவா, இந்த நாளிலே நீர் எங்களுக்கு ஆயனாக இருந்து எங்களை காத்து வருகின்றீர் ஆண்டவரே. நாங்கள் எங்களுடைய வாழ்விலே படுகின்ற வேதனைகள், துன்பங்கள், துக்கங்கள், துயரங்கள் என்று அனைத்தையுமே உம்முடைய பாதத்தில் ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கின்றோம் ஆண்டவரே. எங்கள் குடும்பங்களையும் எங்கள் குடும்பத்திலே உள்ள அனைவரையுமே ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே. எங்கள் மத்தியிலே வாழக்கூடிய அனைவரும் நீர் எங்களுக்கு தந்திருக்கின்ற இந்த அருளாசியை கண்டு அவர்களும் தங்களுடைய வாழ்க்கையை செம்மையான முறையிலே மாற்றிக்கொள்ளவும் உம்மை பின்பற்றி வாழவும் அருள் தர வேண்டும் என்றும், அதற்கு எங்களுடைய வாழ்க்கை ஒரு சாட்சிமிக்க வாழ்க்கையாக அமைய வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராய கிறிஸ்து வழியாக உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம். ஆமென்.